Hello friends, welcome to Velrajan Crime Diaries. Philippines கண்ட்ரியில் லாப்பு லாப்புன்னு ஒரு சிட்டி இருக்குது. அந்த சிட்டியில் மேக்டன்கிற ஒரு சின்ன அழகான தீவு இருக்குது. அந்த தீவில் பதினாறு வயசு கிறிஸ்டின்கிற ஒரு பெண்மணி ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களோட வழக்கமான ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சர்ச்சுக்கு போயிட்டு சாயங்காலம் ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்படி வழக்கம் போல சர்ச்சுக்கு போன இந்த கிறிஸ்டின் வீடு திரும்பலை அப்படின்னு சொல்ல விட்டு இவங்க காணாம போயிட்டாங்கன்னா அவங்க அம்மா அப்பா போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணி போலீஸ் இந்த கிறிஸ்டினை தேட ஆரம்பிக்கிறாங்க. பட் இவங்க காணாம போன மறுநாள் கிறிஸ்டினுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரிய வரவிட்டு ஒட்டுமொத்த பிலிப்பைன்ஸ் கண்ட்ரியே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. கிரைம் அப்படின்னா இதுதான் ஒரு ஹாரிபிள் கிரைம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பிலிப்பைன்ஸ்ல இவ்வளவு பெரிய கிரைம் நடந்திருக்குமா, இவ்வளவு கொடூரமா நடந்திருக்குமா அப்படின்னு தெரியாது. இனிமேல் நடக்க போதா அப்படின்னு கூட உறுதியா சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த கிரைம் ரொம்பவே ஹாரிபிளா இருந்திருக்கு. பிலிப்பைன்ஸ் கண்ட்ரியில் மரண தண்டனையை தடை செஞ்சிருக்காங்க. பட் இந்த கிரைமுக்கு அப்புறம் மரண தண்டனை திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்ற அளவுக்கு இந்த கிரைம் அவ்வளவு கொடுமையா இருந்திருக்கு. காணாம போன கிறிஸ்டின் அப்படிங்கிற அந்த ஸ்கூல் படிக்கிற பெண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஒரு really really heart breaking true crime கேஸை பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மேலும் கிறிஸ்டினுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. கிறிஸ்டின் அப்படிங்கிற பதினாறு வயசு பள்ளி மாணவி மேக்டன் அப்படிங்கிற இந்த தீவுல ஸ்கூல் படிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட பிரதான பொழுதுபோக்கு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சர்ச்சுக்கு போவாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு கிளம்பி போய் ஈவினிங் பிரேயர் முடிக்க விட்டு இவங்க கலெக்டர் அப்படிங்கிற ஒரு வாலண்டியரா ஒர்க் பண்றாங்க. அதாவது சர்ச்சுக்கு வர்ற பீப்புள் கிட்ட அந்த பணத்தை கலெக்ட் பண்ணி அந்த சர்ச்சில் ஏற்கனவே பிரீஸ்டா ஒர்க் பண்ணவங்க, வயசானவங்க, ரிட்டையர் ஆனவங்க, இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யறதுக்காக அங்க சர்ச்சுக்கு வரவங்க கிட்ட பணம் கலெக்ட் பண்ணுவாங்க. அந்த வேலையை இவங்க வாலண்டியரா பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாம கிறிஸ்டின் அதை பண்ணுவாங்க. மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் வழக்கம் போல நாலு மணிக்கு சர்ச்சுக்கு கிளம்பி போறாங்க. சர்ச்சுக்கு உள்ள போகும்போது ஒரு என்ட்ரி போடுவாங்க. அந்த என்ட்ரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரேயர் அட்டன் பண்றாங்க. ஏன் அங்க கலெக்டரா கூட அன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவ்வளவு வேலைகள் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நார்மலா ஏழு மணிக்கு அவங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அன்னைக்கு ஏழரை ஆகுது, எட்டு மணி ஆகுது, ஒன்பது மணி ஆகுது. இந்த கிறிஸ்டின் வரலன்னு அவங்க அம்மாவுக்கு ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. உடனே சர்ச்சுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா கிறிஸ்டின் கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல விட்டு தன்னோட பொண்ணுக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட கிறிஸ்டினோட அம்மா அப்பா தன்னோட பொண்ணு மிஸ் ஆயிட்டான்னு பிலிப்பைன்ஸ் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. போலீஸும் இந்த கிறிஸ்டினை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப போலீஸ் அவங்க விசாரணையை சர்ச்சில் இருந்து ஆரம்பிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல சர்ச்சுக்கு வந்திருக்காங்க. ஈவன் அவங்கள நிறைய பேர் பார்த்திருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற பீப்புள்கிட்ட எல்லாம் விசாரிக்கும் போது இந்த கிறிஸ்டின் கிட்ட வேற ஏதாவது ஒரு மாற்றத்தை நீங்க உணர்ந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே, கிறிஸ்டின் எப்பவும் போலதான் வழக்கமா இருந்தாங்க, அவங்க அந்த கலெக்டர் ஒர்க்கை முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இப்ப உண்மையிலேயே இந்த கிறிஸ்டினுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு போலீஸ் ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும்போது இந்த கிறிஸ்டினோட வீட்டில இருந்து சில மைல் தொலைவில் ஒரு ஓப்பன் கிரவுண்ட் இருக்கு. அந்த ஓப்பன் கிரவுண்டில் இவங்க காணாம போன மறுநாள் காலையில ஏழு மணிக்கு ஒரு பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. கொலை அப்படின்னா இவ்வளவு கொடூரமான ஒரு கொலையை இந்த பிலிப்பைன்ஸ் கண்ட்ரி மக்கள் பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. அவ்வளவு கொடூரமா அந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அரை நிர்வாணமா இருக்கு அந்த உடல். அந்த பெண்ணோட முகத்துல பாதி முழுவதுமாக சிதைக்கப்பட்டிருக்கு. அந்த பெண்ணோட முகத்துல மேபி ஆசிட் மாதிரி ஒரு பொருளை போட்டு பாதி சிதைச்சிருக்காங்க. அந்த பெண்ணோட ஸ்கின்னை உரிச்சு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட ஸ்கல் மண்டையோட வெளியில தெரியுது. மேலும் அந்த பெண்ணோட உடம்புல பல பாகங்கள் மிஸ் ஆயிருக்கு. அந்த அளவு உடம்பு எல்லா இடத்திலும் டேமேஜ் ஆயிருக்கு. வெளிப்புறமா பார்க்கும்போது அந்த பெண்ணோட உடல்ல பல இடங்கள்ல கத்தி கூத்து இருக்கு. இந்த கிரைம் சீனை பார்த்த போலீஸே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. இவ்வளவு கொடூரமா ஒரு பெண்ணை ஒருத்தன் கொலை செய்ய முடியுமா அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. அந்த பெண்ணோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண்ணோட இறுதி நிமிடங்கள் அவ்வளவு கொடுமையா இருந்திருக்கு. இனிஷியலா அந்த பெண்ணோட முகம் பாதி சிதைக்கப்பட்டதை பார்த்து இது ஏதோ ஒரு காட்டு விலங்குகள் இவங்களை அட்டாக் பண்ணி இவங்களை கடிச்சு கொதறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. பட் இவங்க உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா ஒரு காட்டு விலங்கு இவங்களை தாக்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. Because அவங்களோட பாதி முகம் முழுவதுமா சிதைக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஈவனா கரெக்டா கட் பண்ணிருக்காங்க. ஒரு கத்தியை வச்சு ஒரு பட்டரை கட் பண்ணா எப்படி ஈவனா கட் ஆகுமோ அந்த மாதிரி கிளீனா கட் ஆயிருக்கிறதுனால கண்டிப்பா இதை ஒரு காட்டு விலங்குகள் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மனித போர்வையில் இருக்கிற ஒரு மிருகம் தான் இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி டாக்டர் சொல்றாங்க. மேலும் அந்த பெண்ணோட உடம்புல விலங்குகள் ஜஸ்ட் கீறி வச்ச மாதிரி விலங்குகளோட நகை தடங்களோ எதுவுமே இல்லைங்கிறதுனால கண்டிப்பா இவங்களை விலங்குகள் அட்டாக் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி டாக்டர் சொல்றாங்க. இந்த பெண்ணோட சிதைக்கப்பட்ட இந்த முகத்தை பார்த்து போலீஸ் ரெண்டு விஷயம் திங்க் பண்றாங்க. எதுக்காக ஒருத்தன் இவங்களுக்கு இவ்வளவு மாதிரி முகத்தை சிதைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்னு, கடவுளுக்கு நரபலி கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு கொடூரமா ஒருத்தன் தாக்குறானா அவன் கண்டிப்பா போதையில இருந்த ஆசாமியா தான் இருக்கணும். மேபி இந்த பெண்ணோட ஐடென்டிட்டி தெரியக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காண்டியும் கூட இந்த பெண்ணோட முகத்தை சிதைச்சிருக்கலாங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. பட் இந்த பெண்ணோட முகம் என்னதான் முழுவதுமாக சிதைக்கப்பட்டா கூட இந்த பெண்ணோட உடல் அமைப்பை வச்சு அவங்க அப்பா அம்மா ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி காணாம போன கிறிஸ்டினோட சடலம் தான் இது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. இவ்வளவு கொடூரமா ஒரு பெண்ணை கொலை பண்ணதுனால இந்த கொலை அந்த ஏரியா மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வை ஏற்படுத்துது. பெண்கள் வெளியில வரவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. சாயங்காலம் ஆறு மணி ஆனாலே எல்லாருமே வீட்டுக்குள்ள போய் கதவை பூட்டிக்கிறாங்க. தேவைப்பட்டா மட்டும்தான் வெளியில வர்றாங்க. அதுவும் ரெண்டு மூணு ஆண்கள் துணையோட மட்டும்தான் பெண்கள் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பட் இந்த டயத்துல இவ்வளவு கொடூரமா யார் இந்த பெண்ணை கொலை பண்ணியிருப்பான்னு போலீஸ் அவங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த சர்ச்சுக்கு வெளியில ஏதாவது ஒரு கேமரா இருக்கான்னு பார்க்கும்போது அங்க ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த சிசிடிவி கேமரால போலீஸுக்கு ஒரு மிக முக்கியமான தடயம் கிடைக்குது.
சந்தேகப்படும்படியான மூணு நபர் கூட இவங்க பேசிட்டு இருந்த மாதிரி தெரியுது. பட் அன்பார்ச்சுனேட்டா கேமராவோட ஆங்கிள் அந்த மூணு நபர்களோட முகத்தை போலீஸுக்கு சரியா தெரியல. பட் அவங்களோட பேக் சைட் பொசிஷன் மட்டும்தான் தெரியுது. மேபி இந்த மூணு பேரும் சேர்ந்தோ இல்ல இந்த மூணு பேர்ல ஒருத்தன் தான் இந்த கிறிஸ்டினோட இவ்வளவு கொடூரமான மரணத்துக்கு காரணமா இருக்கலாம்ங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. மேலும் போலீஸுக்கு இந்த கேஸ்ல பெரிய தடயங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த கொலைகாரனை பத்தி தகவல் கொடுத்தா நம்ம இந்தியன் மதிப்புல கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய் பணம் தரோங்கிற மாதிரி பரிசு தொகையும் அறிவிக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா இவ்வளவு பரிசு தொகை அறிவிச்சும் கூட எந்த ஒரு தகவலும் போலீஸ் கிடைக்கல. பட் இந்த டயத்துல போலீஸுக்கு ஜோனஸ் அப்படிங்கிற ஒரு நபர் மேல சந்தேகம் வருது. இந்த ஜோனஸ் யார் அப்படின்னா சில வருடங்களுக்கு முன்னாடி அறுபத்தி ரெண்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு முதியவரை கொடுமையா கொலை பண்ணியிருக்கான். கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த முதியவரோட உடல்ல இருக்க தோலை ஃபுல்லா உரிச்சு எடுத்திருக்கான். கிட்டத்தட்ட இந்த கிறிஸ்டினோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்கும் அதே மாதிரிதான் அந்த முதியவரோட மரணமும் நிகழ்ந்திருக்கிறதுனால இந்த ரெண்டு கொலைக்கும் கொலை பண்ண பேட்டர்னுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்கிறதுனால அந்த ஜோனஸ் அப்படிங்கிற நபரை போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே அந்த முதியவரை கொலை பண்ணிட்டு இவன் தலைமறைவா இருக்கான். இப்ப போலீஸ் இன்னொரு வழக்குலையும் அவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. அவன் வேற பேரு ஐடென்டிட்டி எல்லாத்தையும் மாத்தி ஒரு ஃபேக்டரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்க. அவன் என்ன சொல்றான், ஓகே நான் பேரை மாத்திக்கிட்டு அந்த அறுபது வயசு முதியவரை நான் தான் கொலை பண்ணேன், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பட் நீங்க சொல்ற இந்த பெண்ணை எனக்கு யாருன்னே தெரியாது, நான் கொலை பண்ணவே இல்லை. நீங்க வேணும்னா நான் வேலை பார்க்குற ஃபேக்டரியில போய் கேளுங்க. அந்த பெண்ணு காணாம போன அந்த முழு இரவுமே நான் ஃபேக்டரியில நைட் ஷிஃப்ட்ல தான் இருந்தேன்னு சொல்லிவிட்டு இப்போ போலீஸ் இவன் வேலை பார்த்த அந்த ஃபேக்டரியில போய் கேட்குறாங்க. அங்க இருக்கிற எம்ப்ளாயிஸும் அதே தான் சொல்றாங்க, இவன் ஃபுல் டே இங்கே தான் வேலை பார்த்தான், கண்டிப்பா இவன் வெளியில போய் அந்த பெண்ணை கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி. இவன் கொலை நடந்தப்ப வேலை பார்த்த இடத்துல இருந்ததுனால கிறிஸ்டினோட கொலைக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த வயசான நபரோட கொலை வழக்குல மட்டும் ஜோனஸ் அப்படிங்கிற இந்த நபரை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப போலீஸுக்கு இந்த கேஸ்ல ரெண்டாவதா ஒரு மிக முக்கியமான சஸ்பெக்ட் கிடைக்குது. ஜான் அப்படிங்கிற கொலை செய்யப்பட்ட கிறிஸ்டினோட முன்னாள் காதலர். இவங்க எப்ப கொலை செய்யப்பட்டாங்களோ அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இவங்க பிரேக்கப் ஆயிருக்காங்க. அதனால ஜான் இந்த கிறிஸ்டின் மேல ஒரு கொலை வெறியில இருந்திருக்கான். இப்ப போலீஸ் அந்த திரும்ப சிசிடிவி காட்சிகளை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதுல மூணு நபர்ல ஒரு நபர் முகம் திருப்பி இந்த பக்கம் அவரோட முதுகு பகுதி மட்டும் சிசிடிவி கேமரா பக்கம் இருக்கிறதுனால அந்த நபரோட ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அது இந்த கிறிஸ்டினோட முன்னாள் காதலர் மாதிரி தெரியறதுனால கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ண மாதிரி அந்த சிசிடிவி காட்சிகள்ல பதிவாயிருக்கிறதுனால இந்த ஜான் தான் கிறிஸ்டின் ஏதாவது பண்ணியிருப்பாங்கிற மாதிரி சந்தேகத்தின் அடிப்படையில் போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணி விசாரணை கூட்டிட்டு போறாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்ல, கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் நீண்ட விசாரணைக்கு அப்புறம் போலீஸ் அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த ஜான் தான் கிறிஸ்டியனை கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாங்கிற மாதிரி அபிஷியலா பிரஸ்ல அனௌன்ஸ் பண்றாங்க. மேலும் போலீஸ் இந்த ஜானோட வீடு ஃபுல்லா சர்ச் பண்ணி அவனோட செல்போன் எடுத்து அந்த செல்போன்ல இவன் கிறிஸ்டினை மிரட்டுற மாதிரி நிறைய மெசேஜஸ் எல்லாம் அனுப்பி இருக்கிறதுனால கண்டிப்பா இவன் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படிங்கிற மாதிரியே போலீஸ் முடிவு பண்றாங்க. பட் ஜானோட குடும்ப உறவுகள் இதுக்கு முழுவதுமா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எப்ப கிறிஸ்டின் கொலை செய்யப்பட்டாங்களோ அந்த ரெண்டு நாள் ஃபுல்லா ஜான் வீட்டில் தான் இருந்தான். நீங்க யாருக்கிட்ட வேணாலும் விசாரிச்சு பாருங்க, மற்றபடி இந்த ஜானை அரெஸ்ட் பண்றதுக்கு போலீஸுக்கு எந்த ஒரு பிசிக்கல் எவிடன்ஸும் கிடையாது, ஃபாரன்சிக் எவிடன்ஸும் கிடையாது. ஏன் சிசிடிவி காட்சிகளில் ஜானோட கிளியரான முகமும் இல்லை. இது எல்லாமே அனுமானத்துல தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஜானோட குடும்ப உறவுகள் பழி சுமத்துறாங்க. அவங்க அதோட நிப்பாட்டாம தனியா ஒரு மிகப்பெரிய லாயரை ஹையர் பண்ணி தன்னோட பையனை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்றாங்க. அந்த லாயரும் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஜானை வெறும் சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அந்த சின்ன பையனை மிரட்டி ஃபேப்ரிக்கா ஒரு கன்ஃபெஷன் வாங்கியிருக்கீங்க, மிரட்டல் தொனியில நீங்க மிரட்டினால தான் அவன் கன்ஃபெஷன் கொடுத்திருக்கான். ஸோ இந்த கன்ஃபெஷன் செல்லுபடியாகாது, அவனுக்கு அகேன்ஸ்டா ஏதாவது ஒரு தடயம் இருந்தா எடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்க அவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த லாயர் ரொம்ப திறமையா வாதாடி இந்த ஜானை ரிலீஸ் பண்ண வைக்கிறாரு. போலீஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஜானை ஹோல்ட் பண்றதுக்கு எந்த ஒரு தடயமும் இல்லை. அதனால போலீஸுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம வேற வழியே இல்லாம இந்த முன்னாள் காதலர் ஜானையும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. போலீஸ் மட்டுமல்ல, பிலிப்பைன்ஸ் பொதுமக்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஜான் தான் கிறிஸ்டினை கொலை பண்ணியிருப்பான், அவனை நீங்க ரிலீஸ் பண்ண விட்டுருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நாடு ஃபுல்லா ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியும் மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய பேரதிர்வும் உண்டாகுது. ஈவன் அந்த கண்ட்ரியோட பிரசிடென்ட் என்ன சொல்றாருன்னா, அந்த ஜானை எதுக்கு ரிலீஸ் பண்ணுங்க, உடனே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸுக்கு அவர் உத்தரவு போட்டா கூட இந்த ஜானை திரும்ப அரெஸ்ட் பண்றதுக்கு சட்டத்திட்டத்துல எந்த ஒரு வழியும் இல்லைங்கிறதுனால போலீஸ் இந்த ஜானை திரும்பவும் அரெஸ்ட் பண்ண முடியல. கொலை செய்யப்பட்ட இந்த மாணவியோட முதல் பிரேத பரிசோதனை அறிக்கையில இந்த மாணவி கிட்ட அந்த நபர் தவறா நடந்துகிட்டானா இல்லையா அப்படிங்கிறத பத்தி எந்த தகவலும் சொல்லல அப்படிங்கிறதுனால புதைக்கப்பட்ட இந்த மாணவியோட உடல் திரும்ப தோண்டி எடுக்கப்பட்டு ரெண்டாவது முறையா பிரேத பரிசோதனை பண்றாங்க. பட் இந்த டைம் பிரேத பரிசோதனை பண்ணும்போது அந்த மாணவியோட அந்தரங்க உறுப்புல நிறைய ரத்த கசிவு இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த மாணவி கிட்ட அந்த நபர் தவறா நடந்துதான் கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. பட் இந்த கேஸில் இது வரைக்கும் என்னை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தின விஷயம் என்ன அப்படின்னா, பிலிப்பைன்ஸுங்கிறது ரொம்ப ஒரு பின்தங்கிய கண்ட்ரி கிடையாது. பட் ஃபாரன்சிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கண்ட்ரி இன்னுமே பின்தங்கி தான் இருக்கு. இந்த கேஸில் ஒரு இடத்துல கூட அஃபீஷியல்ஸும் சரி ஃபாரன்சிக் ஆஃபீஸர்ஸும் சரி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண மாதிரி எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. ரெண்டாவது முறையாக ஒரு பிரேத பரிசோதனை பண்ணிக்கிட்டு அந்த பெண்கிட்ட தவறாக நடந்து கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அறிக்கையை திரும்பவும் தாக்கல் பண்றாங்க. ஸோ இந்த கேஸில் இந்த ரெண்டு சஸ்பெக்டும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. வேற யார் இவங்களை கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு போலீஸ் விழி பிதுங்கி நிற்கிற இந்த நேரத்தில் இந்த கேஸையே திருப்பி போடுற மாதிரி போலீஸுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கன்ஃபெஷன் கிடைக்குது. நாற்பத்தி மூணு வயசு ரெனாட்டோ அப்படிங்கிற நபரை இன்னொரு வழக்குக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அந்த விசாரணை வளையத்தில் ரெனாட்டோ உட்கார்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு தன்னையும் அறியாம அந்த ரெனாட்டோ குலுங்கி குலுங்கி அழுக ஆரம்பிக்கிறாரு. அப்ப போலீஸ் கேட்குறாங்க என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, ஓகே நீங்க இந்த வழக்கில் என்ன என்ன பண்ணிட்டு போங்க, பட் என் மனசுல ஒரு பயங்கரமான குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஒரு பதினாறு வயசு பொண்ணை நான் ரொம்ப கொடூரமா கொலை பண்ணிட்டேன், கிறிஸ்டின் அப்படிங்கிற பெண்ணை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இந்த நபர் சொல்றாரு. பட் போலீஸுக்கு ஒன்றும் புரியல, நீங்க தான் கொலை பண்ணீங்களா, சரி என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் அவங்ககிட்ட இருந்து வாக்குமூலத்தை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலா என்ன நடந்துச்சு அப்படின்னு இந்த ரெனாட்டோ சொல்றாரு அப்படின்னா, கிறிஸ்டின் ஜான்ங்கிற அந்த பையனோட பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறம் ஃபேஸ்புக்கில் ஒரு முகம் தெரியாத நபர் கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நபரும் ஒரு இருபது வயசு சின்ன பையன். ஸோ ரெண்டு பேருமே ஃபேஸ்புக்கில் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அந்த பையன் இவங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். சி இன்னைக்கு சர்ச்சுக்கு போவேல, சர்ச் முடிச்சுட்டு வெளியில வரும்போது நான் வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல விட்டு இவங்களுக்கும் பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கு. தன்னோட சர்ச் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த பையனை மீட் பண்றதுக்காக சர்ச்சோட வாசல்ல வந்து நின்றுருக்காங்க. அப்போ இந்த ரெனாட்டோங்கிற நபர் தான் ஃபேக்காக ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி தான் ஒரு சின்ன வயசு பையன் அப்படிங்கிற மாதிரி இந்த கிறிஸ்டினை ஏமாத்திட்டு இருந்திருக்கான். இவனுக்கு நாற்பத்தி மூணு வயசாகுது, திருமணமாகி அஞ்சு குழந்தைகள் இருக்கு, தன்னோட மனைவி கூட தான் இருந்துட்டு வர்றான். இவன் கிறிஸ்டினை பார்க்கறதுக்காக சர்ச் வாசல்ல வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அவங்ககிட்ட போய் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். அப்ப கிறிஸ்டின் சொல்றாங்க, இல்ல இல்ல நீங்க ஒரு தவறான நபரை பாக்குறீங்க, என்னோட ஃப்ரெண்டு ரொம்ப சின்ன பையனா இருப்பார், அது நீங்க கிடையாதுன்னு சொல்ல விட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல அது ஒரு ஃபேக்கான போட்டோ, நான் தான் இருபது வயசு பையன் மாதிரி ஒரு ஃபேக்கான ஐடி கிரியேட் பண்ணி உங்ககிட்ட கான்டாக்ட்ல இருந்தேன், நான் தான் அந்த நபர் அப்படின்னு சொல்ல விட்டு கிறிஸ்டினுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. அதே டயத்தில் பயங்கர கோபம் ஆயிடுச்சு, தன்னை ஏமாத்திட்டான்ட்டு. அதனால என்கிட்ட நீ பேசாத, நான் உங்ககிட்ட கண்டினியூ பண்ண விரும்பல அப்படின்னு சர்ச்லேருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு நடந்து போறாங்க. இந்த சர்ச்லேருந்து அவங்க வீட்டுக்கு போற ஏரியா ஒரு சின்ன டெசர்டட் ஏரியா. ஏற்கனவே ஆறு மணி ஏழு மணி ஆயிடுச்சு, கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவங்க தனியாக நடந்து போறதை பார்த்து அந்த தனிமையை பயன்படுத்திக்கிட்டு இந்த ரெனாட்டோ அவங்க பின்னாடியே போயிருக்கான். அவங்க போறப்ப அவங்களுக்கு வழி தெரியணுங்கிறக்காண்டி ஃபோன்லேருந்து டார்ச் அடிச்சுட்டே போயிட்டு இருக்கான். பட் கிறிஸ்டின் அவங்ககிட்ட ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. சி நீ என்னை ஏமாத்திட்ட, இவ்வளோ வயசா இருக்க, எனக்கு உன்னை பிடிக்கல, என்னை விட்டுரு அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண் கூட உடல் ரீதியான தொடர்புல இருக்கணுங்கிறக்காண்டி அந்த பெண்ணை ஃபோர்ஸ் பண்ணியிருக்கான். அதுக்கு கிறிஸ்டின் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீலாம் ஒரு வயசானவன், உன் கூட போய் யார் இருப்பா அப்படின்னு சில வார்த்தைகளை விட விட்டு இவனுக்கு பயங்கர கோபம் வந்து அவங்கள கழுத்தை பிடிச்சு நெரிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அவங்க கத்தி கூச்சலிடும் போது வாயை பொத்திக்கிட்டு தான் கையில வச்சிருக்க கத்தி எடுத்து அவங்க கழுத்திலே ஒரு டைம் சொருகிறான். அதுக்கப்புறம் இவங்க ஆல்மோஸ்ட் ரத்த வெள்ளத்துல கீழே மயக்கமா இருக்கும்போது அவங்களோட ட்ரெஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி அவங்க கூட உடல் ரீதியான தொடர்புல இருக்கும் போதான் இவனுக்கு தெரியுது அவங்க ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. உடனே ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த ரெனாட்டா என்ன பண்றான், இவங்களோட முகம் அடையாளம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா இவங்களை யாருன்னு கண்டுபிடிச்சு யார் பின்னாடி வந்தான்னு நம்மளை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல அவன் என்ன சொல்றான், கையில வச்சு இந்த ஆசிட்டை வச்சு அவங்க முகத்துல ஊத்தி பாதி முகத்தை காலி பண்ணி அதுக்கப்புறம் கத்தியை வச்சு அவங்க தோல் எல்லாத்தையும் உரிச்சு எடுத்து அவங்க உடல் உறுப்புகளை சேதப்படுத்தி அவ்வளவு கொடூரமா பார்த்தா இது வந்து கிறிஸ்டின் அப்படின்னு யாருக்குமே அடையாளம் தெரியக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிட்டு அந்த ஒரு ஓப்பனான கிரவுண்டில் தூக்கி போட்டு போயிருந்திருக்கான். கிறிஸ்டின் கொலை செய்யப்பட்ட ரெண்டு மூணு நாள்லயே போலீஸோட ஸ்டேஷனுக்கே வந்து நான் தான் கொலையாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு நபர் கன்ஃபெஷன் கொடுத்திருக்கான். பிளஸ் அவன் சொன்ன நிறைய தகவல்கள் இந்த கொலை செய்யப்பட்ட கிறிஸ்டினோட உடலோட ஒத்து போறதுனால சந்தேகமே கிடையாது, இவன் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே உறுதி செஞ்சிடறாங்க. இவன் தான் கொலைகாரன் அப்படின்னு உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் இவனை கோர்ட்டுக்கு கூட்டு போறதுக்காக அவங்க ட்ரையலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாலஞ்சு நாள் சிறையில் அடிச்சு வைக்கிறாங்க.
எப்போ இவன் கன்ஃபெஷன் கொடுத்தானோ அடுத்த ரெண்டு மூணு நாள் அவனோட ட்ரையலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கும் போது ஒரு நாள் எதிர்பாராத விதமா அவன் ஜெயிலே வச்சு தற்கொலை பண்ணிக்கிறான். அங்க இருக்கிற ட்ரெஸ் எல்லாத்தையும் வச்சு தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறான். சரி, எதுக்காக அவன் தற்கொலை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போது அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அவன் கூட வேலை கூட அந்த ரூம்ல தங்கி இருக்கிற இன்மேட் மற்ற கைதிகள் எல்லாரும் ஒரு பெண்ணை போய் இவ்வளவு கொடுமையா பண்ணியிருக்கடா அப்படிங்கிற மாதிரி அவனை கடுமையா சித்திரவதை பண்ணியிருக்காங்க. பிளஸ் ஒரு பொண்ணை போய் இவ்வளவு கொடூரமா கொலை பண்ணிட்டமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியும் அவனுக்கு இருந்ததுனால தான் ஜெயிலில் அவனே தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் இந்த வழக்கை மூடிடுறாங்க. ஸோ போலீஸ் ரெக்கார்டை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டினை கொலை பண்ணது இந்த ரெனாட்டோ தான். அந்த ரெனாட்டோ ஜெயிலில் தற்கொலை பண்ணிக்கிட்டான். இந்த கேஸை நம்ம தமிழ்நாட்டில் நடந்த கேஸ் மாதிரி இருக்குல்ல, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. இந்த வழக்கை போலீஸ் க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் கொலை செய்யப்பட்ட கிறிஸ்டினோட அம்மா அப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா ரெனாட்டோ என்னோட பொண்ணை கொலை பண்ணிருக்க வாய்ப்பில்லை, அவன் எதுக்காக கன்ஃபெஷன் கொடுத்தான்னு தெரியல, மேபி அவனும் சேர்ந்து பண்ணிருக்கலாம், பட் இதுல முழு காரணமா இருந்தது என்னோட பொண்ணோட முன்னாள் காதலர் ஜான் அப்படிங்கிற நபர் தான். அந்த நபரை போலீஸ் தப்பிக்க விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கிறிஸ்டினோட குடும்ப உறவுகள் அந்த முன்னாள் காதலர் மேலதான் பழி சுமத்துறாங்க. ரெண்டாவதா செய்யப்பட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா ஒரு நபர் சேர்ந்து ஒரு பெண்கிட்ட இவ்வளவு தூரம் பண்ணிருக்க முடியாது, மேபி ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாம் கட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையில சொன்னதுனால மேபி இதுல ரெனாட்டோவும் இன்வால்வ் ஆயிருக்கலாம், அவங்க காதலரும் இன்வால்வ் ஆயிருக்கலாம், ஏன் ஒரு முகம் தெரியாத மூணாவது நபர் கூட இன்வால்வ் ஆயிருக்கலாம். ஸோ போலீஸ் மிக முக்கிய குற்றவாளிகளை தப்பிக்க விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க குடும்ப உறவுகள் இன்னுமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வழக்கை பத்தி நான் என்ன நினைக்கிறேன், அமெரிக்கா மட்டுமல்ல நிறைய நாட்டில் நான் படிச்ச வரைக்கும் சொல்றேன், ஒருத்தன் நான் தான் வந்து கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கன்ஃபெஷன் கொடுத்துட்டா கண்டிப்பா அந்த கன்ஃபெஷன் கோர்ட்ல செல்லுபடியாகாது. அவனுக்கு அகைன்ஸ்டா ஒன்று சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் இருக்கணும், ஒரு மோட்டிவ் இருக்கணும், இல்லை ஃபாரன்சிக் தடயங்கள் இருக்கணும், இல்லை பிசிக்கல் எவிடன்ஸ் இருக்கணும், இல்லை நேராக பார்த்த ஏதாவது ஒரு ஐ விட்னஸ் இருக்கணும். ஒருத்தர் நான் தான் போய் கொலை பண்ண அப்படின்னு சொல்லி சொல்லி போனால் கண்டிப்பாக கோர்ட்டில் அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் மற்ற கண்ட்ரியில் சட்டத்திட்டங்கள் இருக்கு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் ரொம்ப ஸ்மார்ட்டாக தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சரியான ஃபாரன்சிக் தடயங்களை கலெக்ட் பண்ணல. அந்த பெண்ணோட உடம்புலேருந்து டிஎன்ஏ சாம்பிளை எடுத்து அது மேபி இந்த ரெனாட்டாவோட டிஎன்ஏயோட செக் பண்ணி இவன் தான் அவங்களை கொலை பண்ணியிருக்கானா அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தல. இவன் சொன்ன கன்ஃபெஷன் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை வச்சு மட்டும்தான் போலீஸ் இந்த கேஸை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பிரேத பரிசோதனை அறிக்கையில சொன்ன மாதிரி மேபி பல நபர்கள் சேர்ந்து தான் இந்த பெண்ணை எப்படி பண்ணியிருக்கணும், அதுல ஒருத்தர் மட்டும் பலிகடாவாக்கிட்டு மற்ற பேர் தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. மேபி அவங்க காதலர் ஜானுக்கும் இதுல ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்கலாம்ங்கிற மாதிரி தான் தோணுது. What ever it is, டெஃபினட்டா போலீஸ் இந்த கேஸை ரீஓபன் பண்ண போறதும் இல்ல, அந்த தப்பிக்க விட்ட குற்றவாளிகளை பிடிக்க போறதும் இல்ல, கொலை செய்யப்பட்ட கிறிஸ்டினுக்கு கண்டிப்பா நீதி கிடைக்க போறதும் இல்ல. இந்த கேஸை ஃபுல்லா படிச்சு பார்க்கும்போது அப்படியே ராம்குமார் சுவாதி கேஸ் தான் எனக்கு ஞாபகம் வருது. இதே மாதிரி பட்டப்பகல ஒரு பெண்ணை கொலை பண்ணிட்டு ராம்குமார் அப்படிங்கிற ஒரு நபரை எவிடன்ஸ் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணிட்டு அவர் வந்து ஜெயிலில் தற்கொலை பண்ணிக்கிட்டு கிட்டத்தட்ட அதே மாதிரி ஈவெண்ட் மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே இந்த ரெனாட்டோங்கிற நபர் தான் கிறிஸ்டினை கொலை பண்ணியிருப்பாரா, இல்லை பல குற்றவாளிகள் தப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்தன் பாய்.